இந்த மனையிலேயே இந்த குபேர மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குபேர மனை எப்படி கொடுக்கணும்னா, வடக்கு நடுப்பகுதியிலிருந்து ஒரு 2 அடி தள்ளி கிழக்கு பக்கமாக தள்ளி ஒரு வாசல், அதே நேர்கோட்டில் தெற்கு பகுதியில் ஒரு வாசல் அமைப்பை கொடுத்து, அக்னி பகுதியில் சமையலறை, தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறை, வடமேற்கு பகுதியில் குழந்தைகளுக்கான அறை, வடகிழக்கு பகுதியில் லிவிங் ரூமு, ஹால், இந்த அமைப்பில் கொடுத்தாங்கன்னா அந்த வீடு எப்போவுமே பணங்காசில் குறைவே இருக்காது. அப்புறம் இன்னைக்கு இந்த ஐடி ரெய்டு வர்ற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அமைப்பு, நாங்கள் நிறைய அந்த மாதிரி வீடுகள் பார்த்துருக்கோம். அப்போ அந்த மாதிரி வீடுகள் எல்லாம் வடக்கு நடுப்பகுதியெல்லாம் படிக்கட்டே இருக்கும். வடமேற்கு மூலையில் படிக்கட்டு கொடுத்தாலே அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது தடைபடுது. பொருளாதார ரீதியாக அவங்க பின்னோக்கி செல்கிறாங்க வடமேற்கு பகுதியில்.
வடமேற்கு.
அப்போது வடக்கு நடுப்பகுதியில் படிக்கட்டுகள் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே பணங்களை நிறையா கொடுக்குது.